Hi guys, welcome to my channel cloth fashion SF. இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறது பிளவுஸுடைய ஷோல்டர் வந்து டிராப் ஆகாம இருக்கும்னா நம்ம எப்படி வந்து கட்டிங் பண்ணணும் அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். நிறைய பேருக்கு உள்ள டவுட் என்னன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இப்போ வந்து நம்ம ஷோல்டருடைய அகலம் இருக்கு இல்லையா, அந்த அகலம் வந்து பாத்தீங்கன்னா 1 இன்ச்சு, 1.5 இன்ச்சு இல்லை 2 இன்ச்சு இந்த மாதிரி வந்து கம்மியா வச்சா நம்மளுக்கு வந்து ஷோல்டர் இறங்கிடுமா அப்படின்ற டவுட் இருக்கு. இப்போ சாதாரணமாக நம்ம பிளவுஸுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு 2.5 இன்ச்சு, 3 இன்ச்சு இல்லை 2.25 இன்ச்சு அப்படிலாம் வைப்போம். ஒரு சில பேருக்கு வந்து 1.5 இன்ச் எல்லாம் வச்சு போடணும் அப்படின்ற மாதிரிலாம் ஆசை இருக்கும். பட் அவங்களுக்கு என்ன பயம்னு சொல்லி கேட்டீங்கன்னா, அப்படி வச்சு போடுறதுனால ஷோல்டர் இறங்கிடுமா, ஷோல்டர் வந்து கம்மியா வைக்கிறதுனால ஷோல்டர் இறங்காதுங்க. அதுக்கும் இதுக்கும் வந்து சம்பந்தமே கிடையாது. அதை பத்தி தான் நான் இன்னைக்கு வந்து கட்டிங்ல உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்ல போறேன். நீங்க வந்து வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்க சர்க்கிள்ஸ் எல்லாருக்குமே நீங்க ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காம வீடியோ வந்து பார்த்து முடிச்ச பிறகு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நீங்க அப்படியே வெளியில வந்துடாதீங்க. அதே மாதிரி வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் உங்களுக்கு வந்து டீட்டெயிலாக புரியும். வீடியோ வந்து கொஞ்சம் லாங்கா போகுதுன்றதுக்காக நீங்க வீடியோ ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா நடுவில் நிறைய விஷயங்கள் புரியாம போயிடும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் வந்து மறக்காம ப்ரெஸ் பண்ணுங்க. அப்பதான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க இப்போ நம்ம வீடியோக்கு போயிடலாம். இந்த துணியில தான் வந்து ப்ளவுஸ் வந்து கட்டிங் பண்ண போகிறேன். ஃபோல்டிங் வந்து இப்படி போட்டிருக்கேன் பார்த்துங்க. இது வந்து ஃப்ரண்ட் ஓப்பன் ப்ளவுஸு. இதோடைய மெஷர்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா மெட்செஸ்ட் வந்து 38 இன்ச்சு கரெக்டாக 38 இன்ச்சு அளவுள்ள ப்ளவுஸ் தான் நான் வந்து உங்களுக்கு கட்டிங் பண்ணி காட்ட போகிறேன். ஷோல்டர் வந்து இறங்காமல் இருக்குன்னா எப்படி பண்ணுறது, ட்ராப் ஆகாமல் இருக்கிறதுக்கு எப்படி கட்டிங் பண்ணணுன்றதை நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து நம்ம பேக் வெட்டிட்டு அதுக்கப்புறம் வந்து ஃப்ரண்ட் வெட்டி காமிச்சிடுறேன், சரிங்களா? இப்போ ஃபஸ்ட்டு வந்து கீழே ஃபால்ஸனுக்கு ஒரு 1/4 இன்ச்சில் மார்க் பண்ணிக்கிறேன். பண்ணிட்டேன். இப்போ வந்து ப்ளவுஸுடைய லென்த்து 13 இன்ச் கரெக்டாக 13 இன்ச்சில் ஒரு மார்க்கு, மேலே 1/4 இன்ச் ஏற்றிட்டு எக்ஸ்ட்ரா மார்ஜினுக்கு ஒரு மார்க்கு. இது வந்து ஸ்டிச்சிங் வர போகிற இடம், இது வந்து கட் பண்ண போகிற இடம், சரிங்களா? அதே மாதிரி இந்த இடத்துலையும் வச்சு 13ல் ஒரு மார்க் ஒன்று பண்ணிக்கிறேன், எக்ஸ்ட்ரா 1/4 இன்ச் மேலே. இப்போ ஸ்கேல் வச்சு மார்க் பண்ணிடுறேன் கரெக்டாக. இப்போ இதுக்கு வந்து ஷோல்டர் அளவு பார்த்தீங்கன்னா 15 இன்ச்சு கரெக்டாக. அதே மாதிரி பேக் நெக்குடைய இறக்கம் வந்து பார்த்தீங்கன்னா 10 இன்ச்சு. இப்போ வந்து நம்ம எப்படின்னா பேக் நெக்குடைய இறக்கம் வந்து 10 இன்ச்சு, ஃப்ரண்ட் நெக்குடைய இறக்கம் 8 இன்ச்சு. அப்படி இருக்கும்போது ஷோல்டர் வந்து நம்ம எப்படி வந்து அதை இருக்கிற அளவை விட கம்மி பண்ணுறது, எவ்வளோ கம்மி பண்ணால் நம்மளுக்கு வந்து ஷோல்டர் ட்ராப் ஆகாமல் இருக்கும் அப்படின்ற மாதிரி நான் ஒவ்வொரு வீடியோலையும் உங்களுக்கு வந்து சொல்லியிருப்பேன். ஒரு சில பேர் வந்து கேட்ட சந்தேகம் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இப்போ வந்து நீங்கள் ஷோல்டர் வந்து இருக்கிற ஷோல்டரை விட வந்து 3 இன்ச் வந்து மைனஸ் பண்ணி வைக்கிறீங்க, அது எந்த கணக்கில் மைனஸ் பண்ணி வைக்கிறீங்கன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க.
நானும் சொல்லியிருந்தேன், பேக் நெக்குடைய இறக்கம் இவ்வளோ இருக்குது, ஃப்ரண்ட் நெக்குடைய இறக்கம் இவ்வளோ இருக்குன்னா அதுக்கு அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து மாற்றி வைக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தேன்.
இதில் நான் சொல்லக்கூடிய விஷயங்கள்
கரெக்டாக புரிஞ்சுதா இல்லையான்றது எனக்கு தெரியலை. இப்போது அவங்களுக்கு வந்து ஈஸியாக புரிகிற மாதிரி நான் ஒரு விஷயத்த சொல்கிறேன்.
பேக் கழுத்துடைய இறக்கம் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக 10 இன்ச்சு.
அந்த 10 வந்து பாதியாக நம்ம பண்ணிக்கலாம். அப்போ 10ல் பாதி வந்து 5 இன்ச்சு. அப்போ அந்த 5 இன்ச்சு கூட ஒரு 1 இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கலாம். அப்போ எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணோன்னா எவ்வளோ வருது? 6 இன்ச் வருது. இப்போ ஷோல்டர் அளவு எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 15 இன்ச்சு. அப்போ 15 இன்ச்சில் வந்து நான் 3 இன்ச் வந்து மைனஸ் பண்ணுறேன் வைங்க. 3 இன்ச் மைனஸ் பண்ணேன்னா 12 இன்ச்சு. அப்போ அந்த 12 இன்ச்சில் பாதி வந்து 6 இன்ச்சு கரெக்டாக வருதுங்களா? இப்போ கணக்கு எப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, பேக் நெக்குடைய இறக்கம் வந்து 10 இன்ச்சு. அந்த 10 இன்ச்சில் பாதி 5. அந்த 5 கூட 1 இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கணும். அப்போ 1 இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கிட்டோம்னா எவ்வளோ வருது? கரெக்டாக வந்து 6 இன்ச் வருது.
கரெக்டாக 6 இன்ச்சில் மார்க் பண்ணுறேன்.
இங்கே ஒரு மார்க் பண்ணிட்டேன்னா இங்கே வந்து எக்ஸ்ட்ரா மார்ஜினுக்கு ஒரு மார்க் ஒன்று பண்ணிக்கிறேன். இப்போ ஷோல்டருடைய அகலம் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக 1.75 இன்ச் வைக்கிறேன். இங்கேருந்து இது எக்ஸ்ட்ரா மார்ஜினுக்கு ஒரு கால் இன்ச் தள்ளிட்டு வைக்கிறேன். இங்கே பேக்குடைய நெக் இறக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது கரெக்டாக 10 இன்ச்சுன்னு சொல்லியிருந்தேன். இப்போ அந்த 10 இன்ச்சில் வச்சு இங்கே ஒரு மார்க் ஒன்று பண்ணிடுறேன். இப்போ இங்கே 10 இன்ச்சு மார்க் வந்து இறக்கம் பண்ணதுக்கப்புறம் இங்கே வந்து நான் இந்த அகலத்தை வச்சு பார்த்துக்கலாம் எவ்வளோ இருக்குன்ட்டு. இந்த நெக்குடைய அகலம் இங்கே பார்த்தீங்கன்னா கரெக்டாக 4.25 ஒரு பாயிண்ட் வருது. இந்த இடத்துல 4.75 ஒரு பாயிண்டில் வச்சு மார்க் பண்ணுறேன். என்னன்னா இங்கே வச்ச அகலத்தை விட இங்கே வச்ச அகலம் வந்து அரை இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா வச்சு பண்ணியிருக்கேன். இப்போ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ஷோல்டருடைய அகலம் வந்து எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 6 இன்ச்சுன்னு சொல்லியிருந்தேன். அந்த 6 இன்ச்சை வந்து இப்படியே நம்ம டவுன் பண்ணி ஆர்மோல் மெஷர்மெண்ட்டுக்கு ஒரு அரை இன்ச் எக்ஸ்ட்ரா பண்ணி 6 இன்ச்சில் வைக்கிறேன். இப்போ நான் மறுபடியும் சொல்கிறேன், ஷோல்டர் வந்து 15 இன்ச்சு, 15 இன்ச்சில் 3 இன்ச் மைனஸ் பண்ணோன்னா 12 இன்ச்சு. அப்போ அந்த 12 இன்ச்சில் பாதி 6 இன்ச்சு. கரெக்டாக பார்த்தீங்கன்னா இங்கே 6 இன்ச்சில் வச்சு மார்க் பண்ணியிருக்கேன். இங்கே ஆர்மோலுடைய டவுன் வந்து ஒரு அரை இன்ச் எக்ஸ்ட்ரா பண்ணி 6 இன்ச்சில் வந்து மார்க் பண்ணுறேன். இப்போ இதோடைய அப்பர் செஸ்ட் அளவு வந்து பார்த்தீங்கன்னா 37 இன்ச்சு. அந்த 37 இன்ச்சை வந்து 4ஆக டிவைட் பண்ணிக்கிறேன். 9.25 இன்ச்சு. கரெக்டாக 9.25 இன்ச்சில் வச்சு ஒரு மார்க் பண்ணுறேன். இங்கேருந்து 1.5 இன்ச் தள்ளிட்டு எக்ஸ்ட்ரா மார்ஜினுக்கு ஒரு மார்க்கு. இங்கே இடுப்பு அளவு வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக 32. அந்த 32 வந்து 4ஆக டிவைட் பண்ணிக்கிறேன். அப்போ 4ஆக டிவைட் பண்ணோன்னா 8 இன்ச்சு. அந்த 8 இன்ச்சு கூட 1 இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கலாம். அப்போ வந்து 9 இன்ச்சில் வந்து மார்க் பண்ணுறேன். இங்கேருந்து 1.5 இன்ச் தள்ளிட்டு ஒரு மார்க் ஒன்று பண்ணுறேன். இப்போ இது 1 இன்ச் வந்து நான் எக்ஸ்ட்ரா எதுக்கு ஆட் பண்ணேன்னு சொல்லி கேட்டிங்கன்னா பேக்கில் டாட் போடுறதுக்காக தான் அந்த 1 இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணியிருக்கேன். அந்த டாட்டுடைய மார்க்கும் நான் போட்டுடுறேன். இப்போ வந்து இங்கே சைடு ஸ்டிச்சிங்க்கு வந்து மார்க் போட்டிருக்கேன் இல்லையா? ஸோ அங்கேருந்து 1 இன்ச்சு உள்ளே தள்ளிட்டு ஒரு மார்க் ஒன்று பண்ணியிருக்கேன். அந்த மார்க்லேருந்து இது வரைக்கும் எவ்வளோ இருக்குன்னு பார்த்தா 8 இன்ச் இருக்குது. அந்த 8ல் பாதி 4. இப்போ இங்கே ஒரு அரையும் தள்ளிட்டு ஒரு மார்க் ஒன்று பண்ணுறேன். இங்கே ஒரு அரையும் தள்ளிட்டு ஒரு மார்க் ஒன்று பண்ணுறேன். இதுதான் வந்து டாட்டுடைய மார்க், அந்த 1 இன்ச் விட்டது. இப்போ டாட்டுடைய லென்த்து வந்து பார்த்தீங்கன்னா 3.5 இன்ச்சு. கரெக்டாக 3.5 இன்ச்சில் ஒரு மார்க் ஒன்று பண்ணுறேன்.
இப்போ இந்த டாட்டு வந்து மார்க் பண்ணிட்டோம். அண்டு சைடு ஸ்டிச்சிங்க்கு மார்க் பண்ணிட்டோம், ஆர்மோல் டவுனுக்கு மார்க் பண்ணிட்டோம், நெக்கு டவுனுக்கும் மார்க் பண்ணிட்டோம். இப்போ நான் வந்து இது எப்படி எப்படி வரப்போகுதுன்றது டீட்டெயிலாக சொல்கிறேன். அதே மாதிரி ஸ்கேல் வச்சு மார்க் போட்டோம் காமிச்சிடுறேன் உங்களுக்கு. இப்போ நம்ம இந்த மார்க் எல்லாம் பண்ணிட்டோம். இப்போ இங்கே அந்த கார்னர்லேருந்து கரெக்டாக 1.5 இன்ச்சில் மார்க் பண்ணுறேன். இப்போ இங்கேருந்து இந்த நெக்குடைய ரவுண்ட் ஷேப் எடுத்துக்கிறேன். மார்க் பண்ணி காமிச்சிடுறேன் உங்களுக்கு. பண்ணிட்டோம். இப்போது அடுத்தது என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நம்ம பேக் கிராஸ் மெஷர்மெண்ட்டுன்னு ஒன்று பண்ணுவோம். பேக் கிராஸ் மெஷர்மெண்ட்ன்றது என்னன்றது எங்களுக்கு வந்து கரெக்டாக வர மாட்டேங்குது சொல்கிறாங்க. ஸோ அவங்களுக்காக நான் என்ன சொல்கிறேன்னா, பேக் கிராஸ் மெஷர்மெண்ட் நீங்கள் எடுக்கிறது உங்களுக்கு கஷ்டமாக இருக்குது. பேக் கிராஸ் மெஷர்மெண்ட்ன்றது வந்து நம்ம ஷோல்டர்லேருந்து 3 இன்ச் இறக்கிட்டு அங்கேருந்து இந்த பேக் கிராஸ் மெஷர்மெண்ட் அளவு எடுக்கிறது. இருக்கிற அளவை விட நம்ம இப்போ ஒருத்தங்களுக்கு வந்து அளவு எடுக்கிறோம்னா அந்த இருக்கிற அளவை விட 1.5 இன்ச் வந்து கம்மி பண்ணிட்டு இங்கே பேக் கிராஸ் மெஷர்மெண்ட் வைக்கணும். அந்த 1.5 இன்ச் கம்மின்றது வந்து பேக் நெக்கும் ஃப்ரண்ட் நெக்கும் வந்து டீப் இருந்ததுன்னா நம்ம 1.5 இன்ச் மைனஸ் பண்ணிட்டு வைக்கணும். இதே boat neck, close neck, collar நெக்லாம் வந்ததுன்னா இருக்கிற பேக் கிராஸ் அப்படியே வைக்கணும். அதுதான் பேக் கிராஸ் மெஷர்மெண்ட்ன்றது. அப்படி போடும்போது உங்களுக்கு ஆமோல ரிங்கல்ஸு, எக்ஸ்ட்ரா துணி நிற்கிறது, அந்த பிரச்சனைலாம் வராமல் நம்ம வந்து தவிர்க்கலாம். அதுக்காக தான் அந்த மெஷர்மெண்ட் நான் சொன்னது. அது வந்து ஒரு சில பேருக்கு வந்து எங்களுக்கு புரியலை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அது பேக் கிராஸ் மெஷர்மெண்ட் வந்து சரியாக வராதவங்களுக்காக நான் இந்த விஷயத்தை சொல்கிறேன்ட்டு இப்போ லாஸ்ட் வீடியோவில் கூட சொல்லியிருந்தேன். அதே மாதிரி தான் இப்போ நான் இதுலேயும் வந்து உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேன். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா இந்த அகலம் வந்து எவ்வளோ இருக்குன்னா கரெக்டாக
6 இன்ச் இருக்குது.
அப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா
6.75 இன்ச்சில் மார்க் பண்ணுறேன்.
கரெக்டாக இங்கே 6 இன்ச் இருந்தது,
இங்கே 6.75.
இங்கே வச்சதை விட இங்கே வந்து 3/4 இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா வச்சுட்டு இந்த பக்கம் இப்படி தள்ளி வைக்கிறேன். இப்போ இதே வந்து நீங்கள் போட் நெக் பண்ணும்போது அந்த 3/4 இன்ச்ன்றது வந்து நீங்கள் உள் சைடு வந்து தள்ளி மார்க் பண்ணணும். இது வந்து டீப் நெக்ன்றதால பேக் ஃப்ரண்ட் ரெண்டுமே டீப் நெக்ன்றதால இதை வந்து நான் இந்த பக்கம் 3/4 இன்ச் தள்ளிட்டு மார்க் பண்ணியிருக்கேன். சரிங்களா? இப்போ நான் இதையும் மார்க் பண்ணி காமிச்சிடுறேன் உங்களுக்கு.
இப்போ கரெக்டாக இந்த கார்னர்லேருந்து 1.5 இன்ச்சில் மார்க் பண்ணிக்கிறேன். இங்கேருந்து இந்த டவுனு கரெக்டாக 4.5 இன்ச்சு. இங்கேருந்து 4.5 இன்ச்சு டவுன் இறக்கி மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ இங்கேருந்து நான் ஆர்மோல் ஷேப் வந்து உங்களுக்கு எடுத்து காமிச்சிடுறேன். இப்போ பாருங்கள், ஆர்மோலுடைய ஷேப்பும் எடுத்துட்டோம், நெக்குடைய ஷேப்பும் எடுத்துட்டோம், டாட்டுடைய மார்க் எல்லாமே பண்ணிட்டோம், சைட் ஸ்டிச்சிங் எல்லாமே. இப்போ இதில் என்ன விஷயம்னா, நம்ம ஷோல்டர் வந்து இறங்காமல் இருக்குன்னா என்ன பண்ணுறது, அதே மாதிரி இந்த ஷோல்டருடைய அகலம் இருக்கு இல்லையா, இந்த அகலம் வந்து கம்மியாக வைக்கிறதுனால ஷோல்டர் இறங்கிடுமா அப்படின்றதுனா அதெல்லாம் கண்டிப்பாக கிடையாதுங்க. நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா, ஷோல்டர் வந்து இருக்கிற அளவை விட வந்து 3 இன்ச் வந்து மைனஸ் பண்ணிட்டு வைக்கணும் அப்படின்ற மாதிரி நான் சொல்லியிருப்பேன் நிறைய வீடியோவில். ஆனால் ஒரு சில பேர் வந்து கேட்குற கேள்வி என்னன்னா, நீங்கள் வந்து இப்போ இந்த 3 இன்ச் மைனஸ் பண்ணுறீங்கன்னா அது எதை கணக்கு பண்ணி நீங்கள் பேஸ் பண்ணி 3 இன்ச் வந்து மைனஸ் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டிருப்பீங்க. அதுக்காக தான் நான் உங்களுக்கு வந்து ஒரு விஷயம் வந்து சிம்பிளாக நான் சொல்லியிருக்கேன். இப்போ என்னன்னா, இதோடைய பேக் நெக் இறக்கம் வந்து 10 இன்ச்சு. அப்போ 10 இன்ச்சில் வந்து பாதி 5, அந்த 5ல் வந்து 1 இன்ச் வந்து நீங்கள் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணீங்க. எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணீங்கன்னா அப்போ வந்து உங்களுக்கு 6 இன்ச் வருது. இதோடைய ஷோல்டர் கணக்கு வந்து 15 இல்லையா, 15ல் 3 இன்ச் மைனஸ் பண்ணோம்னா 12 இன்ச்சு. அப்போ அந்த 12 இன்ச்சில் பாதி 6 இன்ச்சு, அதே சேம் தான் இங்கேயும். இப்போ நீங்கள் கேட்கலாம், இதோடைய நெக்கு இறக்கம் வந்து 10 இன்ச் வச்சிருக்கீங்க, அப்போ அந்த 10லேருந்து பாதி 5, அந்த 5ல் வந்து 1 இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கிறீங்க. அப்போ எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணும்போது 6 இன்ச், அந்த 6 இன்ச் எடுத்து அப்படியே வைக்கிறீங்க. அப்போ ஷோல்டருடைய ஃபுல் கணக்கு வந்து 12 இன்ச் வருது. அப்போ நம்ம ஷோல்டருடைய மொத்த கணக்கு வந்து பார்த்தீங்கன்னா 15, அதில் 3 இன்ச் மைனஸ் பண்ணி வச்சாலும் அதே 12 தான் வரப்போகுது. நெக் மெஷர்மெண்ட்டையும் கரெக்டாக மார்க் பண்ணி அதுலேருந்து அதில் 1 இன்ச் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிட்டு வச்சாலும் அதே கணக்கு தான் வரப்போகுது. அது ஓகே. பட் இப்போ 10 இன்ச்சு வந்து நீங்கள் நெக்கு இறக்கம்ன்றது இதே 9 இன்ச்சா நெக்கு இறக்கம் இருக்குது, அதே ஆனால் ஷோல்டர் மட்டும் 15 இன்ச் இருக்குது. அப்போ உங்களுக்கு நம்ம 9 இன்ச்சு நெக்கு இறக்கம் வச்சுட்டு அதில் பாதி வந்து பார்த்தீங்கன்னா 4.5, 9ல் பாதி 4.5. அப்போ அந்த 4.5ல வந்து 1 இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணோம்னா 5 இன்ச் ஆகுது. அப்போ 5.5 5.5 வந்து சேர்த்தீங்கன்னா 11 இன்ச்சு. அப்போ நம்ம 15ல் 11 இன்ச்சு வச்சோம்னா அப்போ அந்த 11 தான் வருது. 15 இன்ச்சில் 11 வந்ததா, அப்போ 4 இன்ச் வந்து நம்ம மைனஸ் பண்ணிட்டு 11 இன்ச்சில் பாதி 5 இன்ச் வைக்கணுமா அப்படின்ற மாதிரி கேட்பீங்க. அதுக்கு வந்து என்ன பண்ணணும்னா, உங்களுக்கு நெக்குடைய இறக்கம் வந்து எவ்வளோ வந்து கம்மி ஆகுதோ, இப்போ எக்ஸாம்பிள் வந்து நீங்கள் 10லேருந்து எடுக்கிறீங்கன்னா 3 இன்ச் வந்து மைனஸ் பண்ணிக்கோங்க. இதே வந்து உங்களுக்கு நெக் இறக்கம் 9, இங்கேருந்து பார்த்தீங்கன்னா இந்த 9ஓட முடிஞ்சிருது, ஒரு சிலது 8ஓட முடியுது அப்படின்னா இப்போ 9 இன்ச் வருது வைங்களேன். 9 இன்ச் வந்ததுன்னா நான் இதில் நெக்கில் பாதி பண்ணிவிட்டு அதுலேருந்து 1 இன்ச் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ண சொல்கிறேன் இல்லையா? ஆனால் 9 வரும்போது நீங்கள் 1.5 இன்ச்சாக எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கிங்க. இப்போ இதே வந்து 8 இன்ச் வந்து இறக்கம்னு கேட்குறாங்கன்னா அப்போ நீங்கள் வந்து 2 இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கிங்க.
அப்போது அளவு வந்து கரெக்டாக வரும்.
அளவுக்கு ஏற்ற மாதிரி மாறும். இப்போ நீங்கள் சாதாரணமாக ஒரு கட்டிங் பண்ணும்போது, இப்போ நீங்கள் புதுசாக கற்றுக்கிறவங்களா இருக்கிறீங்களோ சரி, இப்போ இல்லை நீங்கள் ஆல்ரெடி பண்ணிட்டு இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, என்னன்னா எனக்கு வந்து ப்ளவுஸ் எல்லாமே வந்து கரெக்டாக இருக்குது, ஆனால் ஷோல்டர் வந்து இறங்கிட்டே இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் யோசிப்பாங்க. அதே மாதிரி ஷோல்டருடைய அகலம் வந்து கம்மியாக வச்சா கூட எனக்கு ப்ளவுஸ் ஷோல்டர் வந்து இறங்கிடுது அப்படின்ற மாதிரி தான் யோசிக்கிறாங்க. பட் அது வந்து நீங்கள் கம்மியாக வைக்கிறதுனால இறங்காது. இப்போ வந்து அதே மாதிரி பேக் கிராஸ் மெஷர்மெண்ட்ன்றது நிறைய பேருக்கு வந்து புரியாமல் இருக்குது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ அவங்களுக்காக தான் இங்கே வைக்கிற அகலத்தை விட இங்கே வந்து 3/4 இன்ச் வந்து இப்படி தள்ளிட்டு வைங்க டீப் நெக்குக்கு. இதே க்ளோஸ் நெக் காலர் நெக் வரும்போது 3/4 இன்ச் இந்த பக்கம் தள்ளிட்டு வைங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன். அப்போ அந்த ஷேப் வந்து இப்படி வரும், இப்படி உள்ள தள்ளி வைக்கும்போது. அதுக்காக தான் இந்த வீடியோ மெயினாக நான் சொல்லிட்டு இருக்கேன். உங்களுக்கு ஷோல்டரும் இறங்கக்கூடாது. அதே மாதிரி அந்த ஷோல்டர் கணக்கு வந்து நீங்கள் 3 இன்ச் வந்து மைனஸ் பண்ணுறீங்களா, அது என்ன கணக்கு பண்ணிட்டு 3 இன்ச் மைனஸ் பண்ணுறீங்க அப்படின்ட்டு நிறைய பேர் கேட்குறீங்க இல்லையா? ஸோ அதுக்காக தான் உங்களுக்கு இந்த கணக்கு நான் சொல்ல வந்தேன். இதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு கட்டிங் பண்ணுங்க, உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இதில் ஏதாவது டவுட் இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் பண்ணி கேளுங்க, கண்டிப்பாக நான் உங்களுக்கு வந்து ரிப்ளை பண்ணுறேன். இப்போ நான் வந்து உங்களுக்கு பேக் வெட்டி காமிச்சிடுறேன். அதே மாதிரி இந்த இடத்துல வந்து இங்கே 1/4 இன்ச் மேலே ஏற்றிட்டு ஒரு மார்க் ஒன்று பண்ணிக்கிறேன். இது எல்லா ப்ளவுஸ்லையும் நான் உங்களுக்கு சொல்லக்கூடிய விஷயம்தான். கரெக்டாக இருக்குது பாருங்கள். 16 இன்ச் ஆம்பூல் மெஷர்மெண்ட்டு. நான் உங்களுக்கு ஆம்பூல் மெஷர்மெண்ட் வந்து சொல்லலைன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக நான் சொல்லாமலேயே மார்க் போட்டு கட்டிங் பண்ணிகிட்டு இருக்கேன். ஆர்மூல் மெஷர்மெண்ட் வந்து 16 இன்ச்சு. 16 இன்ச்சில் பாதி 8. அந்த 8 வந்து இப்போ நான் உங்களுக்கு இப்படி வச்சு காமிச்சிடுறேன் பாருங்கள். கரெக்டாக இந்த 8 இன்ச்சு இங்கே வந்து வருது. இந்த கார்னர்லேருந்து பார்த்தீங்கன்னா 1.5 இன்ச் வந்து எடுத்திருந்தேன். இப்படி இந்த 1.5 இன்ச் எடுத்துகிட்டு இங்கேருந்து 4.5 இன்ச் இதை வந்து டவுன் பண்ணியிருந்தேன். சரிங்களா? இங்கே பாருங்கள், 4.5 இன்ச் டவுன் பண்ணியிருந்தேன். இங்கேருந்து 1.5 இன்ச்சு அதுலேருந்து இந்த ஷேப் எடுத்திருக்கேன். இது எதுக்குன்னா ஆர்மோலில் வந்து நம்மளுக்கு எந்த ப்ராப்ளமும் வராமல் இருக்கிறதுக்காக தான் இந்த மாதிரி நம்ம எடுக்கிறோம். எவ்வளோ மெஷர்மெண்ட்டோ அவ்வளோ. அதே மாதிரி வந்து இந்த பக்கம் வந்து ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த மார்க் நான் இங்கே போட்டிருக்கிறது இப்படி ரொம்ப இப்படி கிராஸ் பண்ணி போடுவாங்க. இப்படி அப்படி பண்ணி போடும்போது உங்களுக்கு இங்கே வந்து எக்ஸ்ட்ரா துணி வந்து நிற்க ஆரம்பிச்சிடும். அதனால் வந்து ரொம்பலாம் நம்ம தள்ள வேணாம். அதுக்காக தான் சிம்பிளாக வந்து இங்கே போடுறதை விட இங்கே ஒரு 3/4 இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா பண்ணி போடலாம். இது வந்து நான் சொல்கிறது வந்து ஒரு 38 செஸ்ட் மெஷர்மெண்ட் உள்ள அளவு வரைக்கும் ஓகே, இல்லை ஒரு 40 இன்ச்சு வரைக்கும் கூட ஓகே. ஆனால் 40 இன்ச்சுக்கு மேலே போகும்போது இந்த 3/4 இன்ச் வந்து நம்ம இங்கே போடுறதை விட இங்கே 3/4 இன்ச் தள்ளிட்டு இந்த மார்க் போடுறோம் இல்லையா ஸ்ட்ரைட்டு, இது வந்து நம்ம 1 இன்ச்சாக கூட தள்ளிக்கலாம். 40 மெஷர்மெண்ட்டுக்கு மேலே போகிற ப்ளவுஸு பெட் செஸ்ட்டு. இப்போ நான் பேக் நெக்கும் வெட்டி காமிச்சிடுறேன்.
இப்போ நான் ஃப்ரண்ட் வெட்டிடுறேன். அடுத்தது ஃப்ரண்ட்டு வந்து 3 டாட் வச்ச ப்ளவுஸ் தான் இது. இந்த ஷோல்டர் ஆண்டா ஆர்மோல் ஆண்டா இது எப்படி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரியே மார்க் பண்ணிக்கிறேன். இங்கே சைடு அர்க்காத் வந்து பண்ணியிருக்கு இல்லையா, சைடு தையல் போட போகிறதுக்கு அந்த அர்க்காத்துலேருந்து ஆஃப் இன்ச் தள்ளிட்டு இங்கே ஒரு மார்க் ஒன்று பண்ணுறேன். கரெக்டாக ஆஃப் இன்ச்சு. அதே மாதிரி இங்கேயும் இந்த சைடு மார்ஜின்லேயும் ஆஃப் இன்ச் தள்ளிட்டு மார்க் பண்ணுறேன். அது எதுக்கு ஆஃப் இன்ச் தள்ளுறேன்னா ஆர்மோல் டாட் பிடிப்பேன் இல்லையா, அதுக்காக அது பிடிக்கும் போது இந்த ஆஃப் இன்ச் தள்ளி இருக்கிறது கரெக்டாக அந்த அர்க்காத்துக்கு வந்துடும். அப்புறம் இங்கே ஸ்ட்ரைட்டாகவும் ஒரு தையல் போட்டுக்கிறேன். இப்போ நான் பேக் எடுத்துடுறேன். எடுத்துகிட்டு ஸ்கேல் வச்சு கரெக்டாக மார்க் பண்ணி காமிச்சிடுறேன். இப்போ இங்கேயும் இது மார்க் பண்ணிக்கிறேன். இப்போது ஃப்ரண்ட்டு நெக்குடைய இறக்கம் கரெக்டாக பார்த்தீங்கன்னா 8 இன்ச்சு. எங்கெங்கே ஷோல்டரில் ஸ்டிச்சிங் போட போகிறோமோ அங்கேருந்து வச்சு 8 இன்ச்சில் இப்படி கிராஸில் ஒரு மார்க் ஒன்று பண்ணிக்கிறேன். இப்போ இங்கே ஃப்ரண்ட்டு நெக்குடைய அந்த அகலம் பார்த்துக்கலாம். ஷோல்டராண்ட 5 இன்ச்சு இருக்குது கரெக்டாக. இங்கேயும் வந்து கரெக்டாக 5 இன்ச்சு வைக்கிறேன். நான் எல்லா ப்ளவுஸ்க்குமே வந்து இங்கே வைக்கிறத விட இங்கே 1/4 இன்ச் வந்து அதிகமாக வைப்பேன் ஃப்ரண்ட்டுக்கு மட்டும். பேக்குக்கு அரை இன்ச் வந்து டிஃப்ரெண்ட் பண்ணுவேன். ஃப்ரண்ட்டுக்கு வைக்கும்போது 1/4 இன்ச் அதிகமாக வைப்பேன். இதில் ஏன்னா இருக்கிற அளவே அப்படியே வைக்கிறேன்னா இந்த இடத்துல வந்து அவங்களுக்கு ஒய்டு வந்து ரொம்ப அதிகம், நெக்குடைய ஒய்டு. ஸோ அதனால் வந்து நான் இருக்கிற ஒய்டு வந்து அப்படியே வைக்கிறேன், அதிக படத்தில் இங்கே இதை விட இங்கே இல்லைன்னா இந்த இடத்துல வந்து ரொம்ப இப்படி நகர்ந்துடும், அதுக்காக தான். இப்போது நான் உங்களுக்கு அந்த நெக்கு மார்க் பண்ணி காமிச்சிடுறேன். இப்போ இந்த கார்னர்லேருந்து கரெக்டாக 1.5 இன்ச் மார்க் பண்ணுறேன். எப்படியே நான் பண்ணி காமிச்சிடுறேன் பாருங்கள்.
பண்ணிட்டேன். இப்போது சென்டர் டாட் பாயிண்ட்டு கரெக்டாக சென்டர் டாட் பாயிண்ட் எவ்வளோன்னா 10 இன்ச்சு. 10 இன்ச்சில் ஒரு மார்க் பண்ணுறேன். அங்கேருந்து 3 இன்ச் இறக்கிட்டு ஒரு மார்க்கு, 11 12 13. அதுலேருந்து 1/4 இன்ச் எக்ஸ்ட்ரா மார்ஜினுக்கு ஒரு மார்க்கு. இப்போ இங்கே சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக 4 இன்ச்சில் ஒரு மார்க் பண்ணுறேன். அதே மாதிரி இங்கே டாட் எங்கே இறக்கியிருக்கணும் அங்கேயும் 4 இன்ச்சில் மார்க் பண்ணுறேன். இதுதான் வந்து சைடுடைய அகலம், இது வந்து டவுனு. சரிங்களா? இப்போ நான் ஸ்கேல் வச்சு கரெக்டாக மார்க் பண்ணி காமிச்சிடுறேன். இப்போ நான் அந்த ஸ்ட்ரைட் கோட் போட்டிருக்கேன் இல்லையா, ஸோ இதுலேருந்து இங்கே மேலே பார்த்தீங்கன்னா ஒரு 2 இன்ச்சு வந்து மேலே ஏற்றி மார்க் பண்ணுறேன். இங்கே கீழே 1/4 இன்ச் இறக்கிட்டு எக்ஸ்ட்ரா மார்ஜினுக்கு ஒரு மார்க்கு. இப்போ இங்கே இந்த சைட்லேருந்து 1.75 இன்ச்சில் மார்க் பண்ணுறேன். கரெக்டாக அதே மாதிரி இந்த இடத்துலையும் 1.75 இன்ச்சில் ஒரு மார்க் ஒன்று பண்ணுறேன். இப்போ இதை ஸ்கேல் வச்சு கரெக்டாக மார்க் பண்ணி காமிச்சிடுறேன். இப்போ இதுதான் வந்து ஹூக்கை பட்டி வரப்போகிற இடம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து 2 இன்ச் வந்து மேலே ஏற்றிருக்கேன். இது வந்து ஃப்ரண்ட்டுடைய லென்த்துலேருந்து 2 இன்ச் மேலே ஏற்றி மார்க் பண்ணியிருக்கேன். இதுதான் 2 இன்ச்சு. அதுலேருந்து எக்ஸ்ட்ரா மார்ஜின் 1/4 இன்ச் கீழே இறக்கி பண்ணியிருக்கேன். அப்புறம் இந்த இடத்துல இந்த ஹூக்கை பட்டி வரப்போகிற இடத்துல மார்க் போட்டிருக்கேன் இல்லையா, ஸ்ட்ரைட் மார்க், அதுலேருந்து 1/2 இன்ச் தள்ளிட்டு இப்படி வெளியில் தள்ளி 1/2 இன்ச் மார்க் பண்ணியிருக்கேன். இங்கே நெக்காண்டை வந்து பார்த்தீங்கன்னா உள்ள காலின் தள்ளிட்டு ஒரு மார்க் ஒன்று பண்ணுறேன். இது எதுக்கு இப்படி கிராஸாக பண்ணியிருக்கேன்றது உங்களுக்கு சொல்லிடுறேன். இப்போ இடுப்பு அளவு வந்து மார்க் பண்ணிக்கலாம். இடுப்பு அளவு வந்து எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 30 இன்ச்சு கரெக்டாக. 30ல் பாதி, சாரி 30ல் 4 டிவைட் பண்ணோன்னா 7.5 இன்ச்சு கரெக்டாக. அந்த 7.5 இன்ச்சை வந்து இப்படி கிராஸாக மார்க் பண்ணியிருக்கேன். யாரையும் தள்ளி அங்கேருந்தே கணக்கு பண்ணுறேன். 3.25 கரெக்டாக அந்த 3.25 எடுத்து இப்படி வச்சு 7.5 இன்ச்சில் ஒரு மார்க் ஒன்று பண்ணுறேன்.
இங்கேருந்து 1.5 இன்ச் தள்ளிட்டு எக்ஸ்ட்ரா மார்ஜினுக்கு ஒரு மார்க்கு பண்ணிட்டேன். இப்போது இங்கேருந்து 2 இன்ச் ஏற்றி மார்க் பண்ணியிருந்தேன். இப்போ இங்கே சைடு தையல் வர போகிற இடத்துல கரெக்டாக 2.5 இன்ச் ஏற்றிட்டு மார்க் பண்ணுறேன். சரிங்களா? அது கீழே வந்து எக்ஸ்ட்ரா மார்ஜினுக்கு ஒரு 1/4 இன்ச் கீழே இறக்கிட்டு ஒரு மார்க்கு. இப்போது சைடு தையல் வர போகிற இடத்துக்கு கரெக்டாக மார்க் பண்ணி காமிச்சிடுறேன். இப்போ இந்த கீழே ஷேப்பும் மார்க் பண்ணுறேன் உங்களுக்கு. பண்ணிட்டேன். இப்போ இங்கே ஹூக்கை பட்டி ஆண்ட வரப்போகிற டாட்க்கு வந்து மார்க் பண்ணிடலாம். அது பார்த்தீங்கன்னா கரெக்டாக இங்கேருந்து இது எவ்வளோ ஃபுல்லாக இருக்குன்னா 4.75 இன்ச் இருக்குது. அப்போ 4.75 பாதி 2.25 ஒரு பாயிண்ட்டு. கரெக்டாக 2.25 ஒரு பாயிண்டில் ஒரு மார்க் ஒன்று பண்ணுறேன். இப்போது இதோடைய டாட்டுடைய லென்த்து. இப்போ வந்து ஒரு சில பேருக்கு டவுட் இருக்கலாம், இது நீங்கள் என்ன கணக்கு பண்ணி இந்த லென்த்துலாம் வைக்கிறீங்க அப்படின்றது. அது ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. இந்த வந்து நீங்கள் சென்டர் டாட் பாயிண்ட் போட்டிருக்கீங்க இல்லையா, அங்கேருந்து நான் உங்களுக்கு கணக்கு ஈஸியாக சொல்லித்தரேன். இப்போ என்னன்னா இந்த பாயிண்ட் இருக்குல்ல டாட் பாயிண்ட், அங்கேருந்து நீங்கள் 2 இன்ச் வந்து தள்ளி மார்க் போட்டுங்க. அதே மாதிரி இந்த ஆர்மோல் டாட் ஆண்ட வர இடத்துலேயே ஒரு 2 இன்ச் தள்ளிட்டு ஒரு மார்க் ஒன்று போட்டுங்க. இப்போ நீங்கள் இந்த டாட்டுக்கும் சரி இந்த டாட்டுக்கும் சரி இங்கேருந்து ஒரு 2 இன்ச்சு டிஸ்டன்ஸில் வச்சு மார்க் பண்ணால் போதுமானது. அங்கேருந்து எவ்வளோ வருதோ நீங்கள் அப்படி கூட கனெக்ட் பண்ணிக்கலாம். இங்கேருந்து உங்களுக்கு கணக்கு பண்ண குழப்பமாக இருக்குன்னா ஓகேங்களா. அதுதான் நான் ஒரு ஈஸியான மெத்தட் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் இப்படி கூட ஃபாலோ பண்ணி பாருங்கள். இப்போ நான் டாட்க்கு மார்க்கெல்லாம் பண்ணிடுறேன். இப்போ அதே மாதிரி ஆர்மோல் டாட்டுடைய டவுன் இங்கேருந்து எப்படி கணக்கு பண்ணணும்னு சொல்லி கேட்பீங்க. கரெக்டாக இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 இன்ச்சு 38 மெட்செஸ்ட் அளவுலாம் வரும்போது கரெக்டாக 5 இன்ச் வந்து வரும். டாட்டுடைய இறக்கம் சொல்கிறேன், ஆமோல் டாட்டு. இப்போது நான் கவர் தட்டுக்கோ மார்க் போட்டு காமிச்சிடுறேன். கரெக்டாக இந்த நம்ம பேக் வச்சுட்டு ஆமோல் மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா, அங்கேருந்து 1/4 இன்ச்சு ஒரு பாயிண்ட்டு கரெக்டாக பார்த்தீங்கன்னா 1/4 இன்ச்சு ஒரு பாயிண்ட்டு டவுன் பண்ணிவிட்டு மார்க் பண்ணுறேன். இங்கேருந்து இப்படி டவுன் பண்ணி இங்கே மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ இதை கரெக்டாக உங்களுக்கு தெரிகிற மாதிரி நான் போட்டு காமிச்சிடுறேன். மார்க் எல்லாமே பண்ணிட்டேன். இப்போ நான் உங்களுக்கு கட்டிங் பண்ணி காமிச்சிடுறேன்.
இப்போ டாட் வந்து எவ்வளோ பிடிக்க போகிறோன்றதுக்கு தான் இந்த அர்க்காத் போட்டுட்ருக்கேன். இது வந்து ஹூக் பட்டி ஆண்ட வர போகிற டாட்டுக்கு, இது ஆர்முல் டாட்டுக்கு, இது சைடு தையலுக்கு. இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா இப்படி கிராஸாக நான் மார்க் பண்ணியிருப்பேன் இல்லையா, இந்த இடத்துல அரை இன்ச் வந்து வெளியில் தள்ளியிருப்பேன், இந்த இடத்துல கால் இன்ச் வந்து உள்ளே தள்ளியிருப்பேன். இது எதுக்குன்னா நம்ம வந்து இங்கே டாட் வந்து பிடிக்கிறோம் இல்லையா, அந்த சென்டர் டாட். இந்த சென்டர் டாட் பிடிக்கும்போது இந்த ஸ்பேஸ் நம்ம எப்படி ஸ்ட்ரைட்டாக போட்டோமோ பேக் வச்சு மார்க் அதே மாதிரி கட்டிங் பண்ணிட்டோமோ இங்கே ஸ்ட்ரைட்டாக. அப்போ இந்த டாட் பிடிக்கும்போது இந்த இடத்துல இது சின்னதாகிடும், இடம் இவ்வளோ தான் இருக்கும் பார்த்தீங்கன்னா. அப்போ வந்து இப்படி இழுத்துட்டு இருக்கும் ஃப்ரண்ட்டில். ஸோ அதனால தான் இந்த ஆஃப் இன்ச் வந்து தள்ளி போட்டு அப்போ வந்து இந்த துணி எக்ஸ்ட்ரா வரும்போது இவ்வளோ துணி இருக்கும், கரெக்டாக ஃபிட்டிங் உக்காந்துரும் ஃப்ரண்ட்டில். நீங்கள் வந்து கேட்கலாம், இது வந்து இப்படி கிராஸாக இருக்கேங்க, அப்போ வந்து ஃபிட்டிங் வந்து உக்காருமா? அது பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஸ்ட்ரைட்டாக வந்துடும் போது எப்படின்னா நீங்கள் இப்படி டாட் வந்து இப்படி பிடிக்கும் போது ஆட்டோமேட்டிக்காகவே அது இப்படி ஸ்ட்ரைட் ஆகிடும். இங்கே பாருங்கள், இப்படி கிராஸாக இருக்கிறது நீங்கள் டாட் பிடிச்சிங்கன்னா இப்படி ஸ்ட்ரைட்டாக வந்துடும், அவ்வளோதான். அதே மாதிரி இந்த கால் இன்ச் வந்து உள்ளே தள்ளிட்டு எதுக்கு நீங்கள் மார்க் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. அது எதுக்காகன்னா நீங்கள் இந்த இடத்துல வந்து நெக் இப்படி லூஸாக இருக்கக்கூட வாய்ப்பு இருக்குது ஒரு சில டைமில். அதெல்லாம் வராமல் இருக்கணும்னா நம்ம இப்படி கால் இன்ச் வந்து உள்ளே தள்ளிட்டு பண்ண போகிறோம். இப்படி பண்ணிட்டு கூட நம்மளுக்கு ஃப்ரண்ட் நெக் வந்து இந்த இடத்துல இப்படி லூஸாக வருதுன்னா அதுக்கு இன்னொரு விஷயமும் நான் சொல்லியிருக்கேன் ஆல்ரெடி வீடியோவில், நீங்கள் அதில் போயிட்டு செக் பண்ணி பார்த்துக்கலாம், சரிங்களா? அவ்வளோதாங்க. இப்போ வந்து நான் இதுக்கு யோகெல்லாம் எதுவும் கட்டிங் பண்ணலை, ஜஸ்ட் உங்களுக்கு பேக் அண்ட் ஃப்ரண்ட் வந்து ரெண்டுமே கட்டிங் பண்ணி காமிச்சிருக்கேன். இது எதுக்காக மெயினாக நான் காமிச்சதுன்னா ஷோல்டருடைய அகலம், இந்த அகலமும் நம்ம கம்மியாக வைக்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா இவ்வளோ தான் வரப்போகுது மொத்தமே. இது வந்து எக்ஸ்ட்ரா மார்ஜின் தான். மொத்தம் பார்த்தீங்கன்னா இவ்வளோ தான், 2 இன்ச்சு தான் வரப்போகுது, சரிங்களா? அதனால் வந்து ஷோல்டர் இறங்கிடுமானா இறங்காது, மேக்ஸிமம் வந்து இறங்காது. இறங்காத அளவுக்கு தான் நான் வந்து கட்டிங் பண்ணியிருக்கேன். ஸோ இதே மெத்தட் வந்து நீங்களும் ஃபாலோ பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் வந்து கரெக்டாக இருக்கும். இதில் ஏதாவது டவுட் இருக்குன்னா கமெண்ட் பண்ணி கேளுங்க, கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் உங்கள் சர்க்கிள்ஸ் எல்லாருக்குமே நீங்கள் ஷேர் பண்ணி விடுங்க. இன்னொரு விஷயம் நான் சொல்லிக்கிறேன், இப்போ இது 2 இன்ச் வச்சிருக்கோம். இதே நம்ம 1 இன்ச்செல்லாம் ஷோல்டர் வித்து வச்சா அது இறங்காதான்னு சொல்லி கேட்டிங்கன்னா அதுவுமே இறங்காது. பட் அதோடைய கட்டிங் மெத்தட் வந்து வேற, இந்த மாதிரி வராது. அப்படி உங்களுக்கு அந்த கட்டிங்கும் வேணும்னா நீங்கள் கமெண்ட் பண்ணி கேளுங்க, கண்டிப்பாக நான் வந்து உங்களுக்கு அது ஒரு வீடியோவாக கூட போடுறேன். நான் சொல்கிறது வந்து 1 இன்ச் ஷோல்டர் வித்து முக்கா இன்ச்லாம் வச்சு போடலாம். ஸோ அது வந்து எப்படி கட்டிங் பண்ணணுன்றதை நான் அது உங்களுக்கு தனியாக சொல்கிறேன். ஆனால் அதை வந்து இந்த மெத்தடில் கட்டிங் பண்ண மாட்டேன், அது வந்து வேறு மாதிரி வரும். ஷோல்டர் அளவு எல்லாமே வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஆகும். ஸோ அது வந்து வேறு. நீங்கள் வேணுன்னா கேளுங்க, நான் வந்து அடுத்த வீடியோவாக அது கூட உங்களுக்கு நான் போடுறேன். அப்புறம் என்ன கைஸ், உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.